கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சோமனூர் பகுதி ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீதமும் இதர ரகங்களுக்கு பத்து சதவீதமும் கூலி உயர்வு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்தத்திலிருந்து இந்த உயர்வு எங்களுக்கு இன்னைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தையும் வேலை நிறுத்தத்தையும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம்.
அதே நேரத்தில் உற்பத்தியாளர்களும் நம்முடைய அரசினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த கூலி, அதாவது பல்லடம் ரகங்களுக்கு பதினைந்து ச பத்து சதவீதமும் சோமனூர் ரகம் என்பதற்கு பதினைந்து சதவீதம் கூலியும் தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவு.
அனைவருக்கும் வணக்கம். பூபதி, கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு உரிமையாளர் சங்கம் சோமனூர். கடந்த முப்பத்தி மூன்று நாட்களாக புதிய ஒரு நியாயமான கூலி உயர்வு வேண்டி நடைபெற்று வந்த கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சோமனூர், கண்ணம்பாளையம், அவனாசி, தெக்கலூர், புதுப்பாளையம், பெருமாநல்லூர் பகுதியில் இருந்த ஒன்னே கால் லட்சம் விசைத்தறிகளுக்கும் நியாயமான புதிய கூலி உயர்வு வேண்டி வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இரு மாவட்ட ஆட்சியர்கள், தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் மற்றும் மாவட்ட அமைச்சர்களிடையே நடைபெற்றது. இன்று இறுதியாக மாண்புமிகு மாவட்ட அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கைவழி அவர்கள் மற்றும் இரு மாவட்ட ஆட்சியர்கள் முன்னாடியும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சோமனூர் பகுதி ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீதமும் இதர ரகங்களுக்கு பத்து சதவீதமும் கூலி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்தத்திலிருந்து இந்த உயர்வு எங்களுக்கு இன்னைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோல் பல்லடம் பகுதியில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் நாளை இதுக்கு உண்டான ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்கிற உத்தரவாதத்துடன் நாங்கள் இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தையும் வேலை நிறுத்தத்தையும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம். இன்று எங்கள் முதல் கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் இன்று இரவு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நாளை எங்களது பொதுக்குழு கூடி வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்வதாக உங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து சோமனூர் பகுதி ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீத உயர்வு ஏற்பட்டிருக்குதுங்க. இதர ரகங்களுக்கு பத்து சதவீத உயர்வு ஏற்பட்டிருக்குது. அனைத்து பல்லடம் பகுதி ரகங்கள், அவனாசி, மங்களம், சோமனூர், திருப்பூர் அனைத்து இதுகளுக்கும் இதையோடு செல்கிறோம். இன்னும் ஒரு பகுதியை மட்டும் நாளைக்கு கையெழுத்து பெற்றதாக உறுதியளித்துள்ளார்கள் மாவட்ட அமைச்சர்களும் இரு இரு மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் உத்தரவாதம் அளித்துள்ளார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவு உத்தரவின் அடிப்படையில் ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு மாத காலம் நடைபெற்று வந்த விசைத்தறி போராட்டம் முடிவு அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் நானும் நம்முடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு சகோதரியார் கயல்விழி செல்வராஜ் அவர்களும், அதே போல இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், நம்முடைய திருப்பூர் மாநகரத்துடைய மேயர் அவர்கள், அதே போல நான்காவது மண்டல குழு தலைவர் திரு விஸ்வநாதன் அவர்கள், மாவட்ட கல நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு ராஜ்குமார் அவர்களும், அதே போல நம்முடைய மாவட்ட கழகத்துடைய இந்த மாவ பகுதியினுடைய செயலாளர்கள் திரு தளபதி முருகேஷ் அவர்கள், திரு கார்த்திக் அவர்கள், அதே போல தொண்டாமுத்தூர் திரு ரவி அவர்கள் எல்லாம் முன்னின்று இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஜவுளி உற்பத்தியாளர்களும் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்களும் இரு தரப்பும் இங்கே வந்து பேசப்பட்டது. நம்முடைய தொழிலாளர் துறையினுடைய கூடுதல் ஆணையர் அவர்கள் உள்ளிட்ட அந்த துறையினுடைய அலுவலர்கள் இங்கே கலந்து கொண்டார்கள். சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக ஏற்கனவே போராட்டம் நடத்தியிருந்து சோமனூரில் அந்த நடந்த அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள், அதே நேரத்தில் உற்பத்தியாளர்களும் நம்முடைய அரசினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த கூலி, அதாவது பல்லடம் ரகங்களுக்கு பதினைந்து ச பத்து சதவீதமும் சோமனூர் ரகம் என்பதற்கு பதினைந்து சதவீதம் கூலியும் தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவெடுக்கிறது. தொடர்ந்து சிறப்பாக இந்த தொழில் நடப்பதற்கு அனைவரும் இரு தரப்பு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து மா இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த புகாராக இருந்தாலும் அவருடைய கவனத்துக்கு வரும் பட்சத்தில் அதை தீர்த்து வைப்பதற்கு அவர்களும் தயாராக.
பேச்சுவார்த்தைக்கு அனைத்து தரப்பிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒரு நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு திருப்பூர் மேயருக்கும், மாண்புமிகு கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும், தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் அவர்களுக்கும், துணை ஆணையர்களுக்கும், கைத்தறித்துறை உதவி ஆணையர்களுக்கும் இந்த ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இனிமேல் இந்த தொழிலிலே வந்து ஒரு சமரசமாக எந்தவித கூலி குறைப்பும் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு நம்பிக்கையோடு இந்த கூலி உயர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதை வந்து தமிழக அரசும் தமிழக முதல்வர் அவர்களும் எங்களுக்கு தொடர்ந்து கண்காணித்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வருகிறோம்.
முப்பத்தி மூணு நாள்ல உங்களுக்கு எவ்வளவு இழப்பு மொத்தம்? முப்பத்தி மூணு நாள்.
இந்த முப்பத்தி மூணு நாள் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு அடுத்த ஒன்று சட்ட வரைமுறைகளை தொழிலாளர் நலத்துறை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அதை படிப்படியாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம்.